உயிர் நித்தியமாய் இன்புற்று வாழ்க.
பேசு.
அம்மா ஏதோ அம்மா ஆறுமுகம் சாருன்னு தொட்டு எங்களுக்கு சோறு தண்ணி எங்களுக்கு கொடுக்குறாரு அம்மா.
ஏதோ ஒன்று எப்படி எல்லாத்தையும்
இந்த ஆத்துல கண்டு ஒரு நாளைக்கு ஆம்புது, ஒரு நாளைக்கு ஆம்பளமா ஒரு நூறு ஐம்பது ரூபாய் ஆம்புது அம்மா. ஏதோ உங்களுக்கு இது வந்தா எங்களுக்கு ரொம்ப எங்களுக்கு உதவி பண்ணுங்க அம்மா. எங்களுக்கு யாருமே இல்லை அம்மா. எங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஓலை கொட்டாலும் பாரு சத சதானக்குது அம்மா. இந்த சத சதனை வச்சு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் தாய். கையெடுத்து கும்பிட போய் உதவி பண்ணி எங்களுக்கு இது பண்ணு அம்மா. ஒரு கொட்டாய் கிட்டா கட்டி எங்களுக்கு குத்தியானா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என் தாயே. நாளைக்கு ஆம்பிடுது, ஒரு நாளைக்கு ஆம்பிடாது. நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் அம்மா. எங்களுக்கு கொஞ்சம் கண் திறந்து பாரும்மா, நல்லா இருப்பேன் அம்மா. எங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணி கொஞ்சம் இது பண்ணி அம்மா. இந்த நைட்ல வந்து ஒரு பூச்சி வருது, ஒரு பாம்பு வருது.
பூச்சி பூ இருக்குது, பூச்சி வருது, பாம்பு வருது, போய் போய் கஷ்டப்படுறாங்க.
இந்த ஆளை விட்டுட்டு நான் ஒண்டிதாம்மா போய் நானே ஆசைப்பட்டுக்கின்னு வரேன். எங்களுக்கு யாருமா இருக்கிறாங்க? எங்களுக்கு யாரும் கிடையாது என் தாயே. இந்த சேத சேத பண்ணி வச்சுக்கின்னு நான் இந்த இந்த ஆளை வச்சுக்கின்னு நான் இஷ்டப்படுறேன் அம்மா. எங்களுக்கு கொஞ்சம் கண்ணு திறந்து கொஞ்சம் பாரு அம்மா. எங்களுக்கு ராத்திரி கூட ஒரு தேள் வந்துச்சும்மா. தேள் வந்து ராத்திரி கூட அச்சி கிச்சி போட்டு நாங்கள் இது பண்ணேன். கொஞ்சம் தயவு சேர்ந்து ஒரு ஒரு கொட்டாஜி கட்டி எங்களுக்கு குத்தியானா கொஞ்சம் நல்லா இருப்பேம்மா. இருப்பேன் தாயங்களை.
சத சதன்னு சேரா இருக்குது, பில்லும் கில்லுமா இருக்குது. எங்களால் முடியலம்மா. பூச்சி ராவெல்லாம் தூங்க ஆக்கார இல்லைம்மா. பூச்சி பூவுமா வருது. இது போல இருக்குதும்மா இந்த இடம். எப்படிம்மா இது? நீ தாம்மா கண்ணை திறந்து எப்படி கண்ணை இப்போ பார்க்கணும்மா. ஏதோ ஒரு மண்ணு கிண்ண இருந்தால் வாரி கொட்டி எப்படியோ இருந்துருவோம். நாங்கள் ஆறு வயசுல இருக்கிறோம். இப்படி என் நிலைமை பற்றியாம்மா அம்மா.
அம்மா இந்த வீடு வாசலை கட்டி குத்தியானா ஏதோ நாங்க சாகுற வயசு அம்மா. நிம்மதியா இருந்து இந்த ஆறுமுகம் சார் இந்த வீடு ஒரு அம்மா இட்டுன வந்து ஒரு ஐயா இட்டுன வந்து காமிச்சாரு. ஏதோ ஒரு நிம்மதியா இருந்து நாங்க செத்து போறோம் அம்மா. ஒரு வீடு வாசலை கட்டி குத்திங்கன்னா போறோம் அம்மா. ஐயத்து கும்பிடு என் தாயே.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. பழவேற்காடு பகுதியில் பழங்குடியினர் இருக்கும் ராஜரத்தினம் நகர் என்ற பகுதியில் வசிக்கும் முதியவர்கள் ஏழுமலை, கண்ணம்மா ஆகியோருக்கு நமது அறக்கட்டளை மூலமாக மரத்தினாலும் மற்றும் ஃபைபர் ஷீட்டினாலும் செய்யப்பட்ட ஒரு சிறிய வீடினை அமைத்து கொடுத்திருக்கின்றோம். நேற்றைய தினம் இந்த உயிரிறக்க செயலை முதல் முதலாக நமது பல்வேறு உயிரிறக்க செயல்களுடன் சேர்த்து முதல் முதலாக இந்த புதிய உயிரிறக்க செயலை ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றைய தினம் தைப்பூசமாக அமைந்திருக்கின்றது. எனவே இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு இந்த புதிய உயிரிறக்க செயலை நாம் தொடங்கியிருக்கின்றோம். இதற்கு அனைத்து அன்பர்களுடைய பேராதரவும் தேவைப்படுகிறது.
தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நமது அறக்கட்டளை அன்பர்கள் அந்த பழவேற்காட்டு பகுதியில் அந்த வீட்டை அமைப்பதற்கான தயாரிப்பு பணிகளை நமது அறக்கட்டளையில் மேற்கொள்ளும் காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வழக்கம் போல நமது அறக்கட்டளையின் அனைத்து உயிரிறக்க செயல்பாடுகளுக்கும் வழிகாட்டுதலாக இருக்கும் அறக்கட்டளையின் தலைவர் தயவு திரு ராஜசேகர் ஐயா இந்த ஒரு புதிய உயிரிறக்க செயலுக்கும் தன்னுடைய சிந்தனையையும் தன்னுடைய யோசனைகளையும் தன்னுடைய வழிகாட்டுதலையும் வழங்கி இதன் முதன் முதலாக செய்வதற்கு வழக்கம் போல் பெரிய வழிகாட்டுதலாக இருந்தார். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது ஏழை எளிய மக்களுக்கு வீடு அமைத்து தருதல் என்ற அந்த புதிய உயிரிறக்க செயலை முதன் முதலாக செய்ய போகின்றபடியால் அந்த மரத்தினாலும் ஃபைபர் ஷீட்னாலும் ஆகப்பட்ட அந்த வீடை நமது அறக்கட்டளையில் ஒரு தடவை செய்து பார்த்தோம். இதற்காக நாங்கள் ஒரு வார காலத்திற்கு மேலாக எந்த மாதிரியான மரப்பலகை வாங்கலாம், எந்த மாதிரியான ஃபைபர் ஷீட் வாங்கினா அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வெதர் ப்ரூஃபோடு இருக்கும், மேலும் நமது பட்ஜெட்டுக்கு ஏற்ற வகையில் அந்த வீடை அமைத்து தர வேண்டும் போன்ற பல்வேறு ஆலோசனைகளுக்கு மத்தியில் நம்ம அதை வெற்றிகரமாக நமது அறக்கட்டளையில் அமைத்து பார்த்தோம். இதை நாங்கள் திட்டமிடவில்லை என்றாலும் சரியாக தைப்பூசத்திற்கு முதல் நாள் இந்த உயிரிறக்க நிகழ்வு நடந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நமது அறக்கட்டளையில் அமைத்து வைத்திருந்த அந்த வீட்டை அசம்பிள் பண்ணதை ரிமூவ் பண்ணிட்டு அந்த பொருட்களை பழவேற்காடு பகுதிக்கு எடுத்து செல்வதற்காக வண்டியில் ஏற்றி செல்வதை தான் தற்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உயிரென்ற கருவிற்கு இந்த உடல் கோயில், இந்த உடலுக்கு கருணை கோயில் என்ற பெயரில் இந்த புதிய திட்டத்தை நம்ம அந்த தைப்பூச தினத்தன்று ஆரம்பித்துள்ளோம். இதன் பேரில் நமது அறக்கட்டளை மூலமாக மாதம் ஒரு முறை இது போன்ற ஏதேனும் ஒரு ஏழை எளிய குடும்பத்திற்கு ஒரு வீடு அமைத்து தரலான்ற எண்ணம் வைத்துள்ளோம். அன்பர்களின் பேராதரவு இருந்தால் மாதம் இரண்டு மூன்று வீடுகள் கூட அமைத்து தர வாய்ப்புள்ளது. எனவே இந்த புதிய திட்டத்திற்கு அனைத்து அன்பர்களும் தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நேற்றைய தினம் இந்த உயிரிறக்க செயல் சிறப்பாக நடைபெறுவதற்கு பல அன்பர்கள் துணையாக இருந்தனர். குறிப்பாக நீங்கள் இந்த காணொலியை காணும் நமது அறக்கட்டளை அன்பர்கள் பெரும்பாலும் அனைவரும் தினந்தோறும் வேலைக்கு சென்றால்தான் அவங்களுக்கு வருமானங்கிற சூழ்நிலையில தான் இருக்கக்கூடியவங்க. ஆனாலும் இந்த உயிரிறக்க செயல் செய்யணும்னு சொன்ன உடனேயுமே அந்த ஏழை எளிய அந்த தம்பதியருக்கு, அந்த முதியவங்களுக்கு இது வீடு அமைத்து தரணும் அப்படின்னு சொன்னோனையும் அவங்களுடைய வேலையெல்லாம் அந்த அன்றைய தினம் விட்டு விட்டு அன்ற முழு தினம் அவங்க அங்கே இருந்து தங்களுடைய உடல் உழைப்பை நல்கினாங்க. காலையில் பத்து மணிக்கு நமது அறக்கட்டளையிலிருந்து இந்த உயிரிறக்க செயல் செய்வதற்காக நம்முடைய பயணத்தை தொடங்கினோம். இந்த உயிரிறக்க பணிகள் நிறைவடைந்து நம்ம அறக்கட்டளைக்கு திரும்புவதற்கு இரவு ஏழு மணிக்கு மேலாக ஆகிவிட்டது. இந்த நேரத்தில் இந்த உயிரிறக்க நிகழ்விற்கு காரணமாக இருந்த அந்த உடல் உழைப்பை நல்கிய அன்பர்களுக்கும், இந்த உயிரிறக்க நிகழ்வு நடைபெறுவதற்கு நிதியுதவி அளித்த அன்பர்களுக்கும், இந்த வீடை பெற்றுக்கொண்ட அந்த வயதான முதியவர்களுக்கும், மேலும் அந்த முதியவர்களை நமது அடையாளம் காட்டுவித்த விடுதலை அறக்கட்டளை அமைப்பிற்கும், மேலும் இந்த வீடு அமைப்பதற்கு அங்கு உள்ள சில மக்கள் நமக்கு உதவி செஞ்சாங்க, அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய அறக்கட்டளை மூலமாக வீடு அமைத்து கொடுத்துருக்கோம் அந்த குடும்பமானது மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பம். அந்த முதியவர்களுக்கு மிகுந்த வயதாகிறது. ஏழுமலை என்பவருக்கு எழுபத்தாறு வயதும் அந்த அம்மா கண்ணம்மா என்பவங்களுக்கு எழுபது வயதும் ஆகிறது. இந்த வயதான காலத்தில் அவங்களுக்கு உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவங்களுக்கு மகனோ மகளோ கிடையாது. அவங்க வசிக்கும் வீடானது கிழிந்த தார்பாயை கூரையாக போட்டுக்கொண்டு மண் தரையில், அதுவும் ஈரமான தரையில் படுக்க வேண்டிய சூழல் இருக்குது. இரவு நேரங்களில் குளிர் டயத்தில் அல்லது மழை போன்ற சமயங்களில் அவங்க வீட்டுக்குள்ளே பாம்பு போன்ற ஊரும் ஜீவராசிகள் வருவது என்பது சாதாரணமாக நடக்கக்கூடியது. நம்ம அமைத்து தரும் அன்றைய முன்றைய தினத்துக்கு கூட அவங்க வீட்டுக்குள்ளே தேள் வந்ததாக அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்படி ஒரு மிகவும் சிரமமான இடத்துல தான் அந்த ஏழ்மையான அந்த இரண்டு முதியவங்க வசிக்கிறாங்க. ஏதேனும் வீட்டு வேலை செஞ்சு அந்த வீட்டு வேலை அதன் மூலமாக ஏதானும் வருமானம் கிடைச்சாதான் அவங்களுக்கு சாப்பிட முடியுங்கிற ஒரு சூழலில் இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட அந்த ஏழை முதியவர்களுக்கு நம்ம தைப்பூச தினத்தன்று அதன் முன் முன்னிட்டு நம்ம அந்த வீடு அமைத்து கொடுத்தது என்பது, நம்ம அந்த திட்டத்தை தொடங்கியது என்பது உள்ளபடியே நமக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. உறவுகள் யாருமின்றி தனிமையில் தவிக்கும் அந்த முதியவர்களுக்கு நம்ம உறவு காலங்களாக போய் நின்று அவங்களுக்கான அந்த வீடை அமைத்து கொடுத்தது அவங்களுக்கும் ஒரு பெரிய ஆறுதலாக அமைந்தது. ஏழை எளிய மக்களுக்கு வீடு அமைத்து தருதல் என்ற இந்த உயிரிறக்க நிகழ்விற்கு உயிர் என்ற கருவிற்கு இந்த உடல் கோயில், இந்த உடலுக்கு கருணை கோயில் என்று பெயரிட்டிருக்கின்றோம். பொதுவாகவே இந்த ஆன்மீக வழியில் இருக்கிறவங்களுக்கும் கருணையான வழியில் இருக்கிறவங்களுக்கும் உடல் என்பது ஒரு ஆலயமாக கருதப்படுகிறது. ஊனுடம்பு ஆலயம் என்று திருமூலர் கூறியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் நமது வள்ளல் பெருமான் சத்தியஞான சபையை உடலை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியும் அதற்குள் உள்ள இருக்கும் உயிரானது அந்த ஜோதியை அருட்பெருஞ்சோதி இறைப்பொருளாகவும் வடிவமைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த சத்தியஞான சபையை அவர் வடிவமைத்திருப்பார். அதுபோன்றே இந்த உயிர் என்பதற்கு இந்த உடல் கோயிலாக இருக்கிறது. ஆனால் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு, இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு எந்த ஒரு ஜீவராசிக்கும், வாயில்லா ஜீவராசியாக இருந்தாலும் சரி, பறவையாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, இந்த உடலுக்கு ஒரு உடல் தேவைப்படுகிறது. அதுதான் அந்த இருப்பிடமாக, அந்த வீடாக அமைந்திருக்கிறது. அது எல்லா ஜீவராசிகளுக்கும் அது பொருந்தும். என்னதான் நம்ம பல வேலைகளை காலையிலேருந்து இரவு வரை செய்துட்டு வந்தாலும், அல்லது விளையாடிட்டு வந்தாலும், அல்லது எங்கேனும் ஒரு சுற்றுலாவிற்கு சென்று வந்தாலும், பல போராட்டங்களை வெளியில் சந்திச்சுட்டு வந்தாலும், வீட்டிற்கு வந்து ஓய்வெடுத்தால்தான் நமக்கு ஒரு சாந்தம் ஏற்படுகிறது, ஒரு ஆஸ்வாசம் ஏற்படுகிறது. அடுத்த நாள் நம்ம வேலை செய்யணுன்னாலும் அல்லது அடுத்த நாள் நம்ம ஒரு போராட்டத்தை எதிர்கொள்ளணுன்னாலும் நமக்கு அந்த வீடு என்பது ஒரு இன்றியமையாததாக இருக்குது. இது அனைத்து உயிர்களுக்கும் இது பொருந்தது.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்மீகத்தில் சொல்லும்போது கூட அந்த முக்தி என்ற நிலையை பற்றி சொல்லும்போதும் அல்லது இறைவனோட கலத்தல் என்ற நிலையை பற்றி சொல்லும்போதும் அதை வீடு பேறு என்ற வார்த்தை மூலமாக குறிக்கிறாங்க. இப்போ உள்ள மேற்கத்திய பல ஆன்மீகத்தில் கூட home with God, going back to home என்று அந்த இறைவனோ இறைத்தன்மையாக மாறுவதையும் இங்கே உள்ள அனைத்துமே ஒரே பொருளாக இருக்கின்ற அந்த தன்மையை அறிந்து கொள்வதை கூட ஹோம் என்று அந்த வீடை குறிக்கக்கூடிய சொல்லாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வீடு என்பது உடல் என்ற உயிருக்கு ஒரு வீடாக இருக்கிறது. இன்றைய காலகட்டங்களில் நகரங்களில் உள்ள வீடுகள் பல்வேறு வசதிகளுடன் இருக்குது. சாதாரண ஒரு வீடு ஆரம்பித்து அடுக்குமாடி குடியிருப்பு என்று பல்வேறு வசதிகள் கொண்ட நகரங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட நகரங்களுக்கு சற்று தொலைவில், ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர்கள் தொலைவில் இது போன்ற ஏழை எளிய கிராமங்கள் நிறையா இருக்காங்க. நம்ம அறக்கட்டளை மூலமாகவே இது போன்ற பல கிராமங்களை நம்ம காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இரு மாதங்களுக்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு ஏழை எளிய கிராமத்திற்கு நம்ம தேர்வு செய்து அதற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது வழக்கம். அப்படிப்பட்ட கிராமங்களில் உள்ள வீடுகளை நமது அறக்கட்டளை மூலம் பல்வேறு வகையில் படம் பிடித்து காட்டியிருக்கிறோம். அவங்க வீடுகளும் இதே போன்று எவ்வித ஒரு வசதியும் இல்லாமல் மண் தரையில் இருக்கிற மாதிரியும், அவங்களுடைய கூரை என்பது கிழிந்த தார்ப்பாயோ இல்லை ஏதேனும் ஒரு தகரமோ வைத்து அப்படிப்பட்ட வீடுகளில் வசிக்கிற பல்வேறு மக்களை நம்ம காட்சிப்படுத்தியிருக்கிறோம். பொதுவாக நம்ம ஓரிரு தினங்கள் ஒரு சுற்றுலா தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட அங்கே ஏதேனும் ஒரு ரூமை புக் பண்ணுறோம், அங்கே ஏதேனும் ஒரு ஹோட்டல் இருந்தால் தான் அந்த சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்க செல்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஏதேனும் ஒரு புனித தலங்களுக்கு இறைவனை வழிபட வேண்டும் என்று சென்றால் கூட அங்கே ஏதேனும் ரூம் இருந்தால்தான் நம்மளால் அங்கே போக முடியுது. அதையும் மீறி நம்ம ஏதேனும் ஒரு நாளில் இது போன்ற சுற்றுலா தலங்கள்லையோ அல்லது புனித தலங்கள்லையோ வெளியில் தங்கும் சூழல் ஏற்பட்டால் நம்ம அந்த வானமே கூரையாக கீழே உள்ள மண்ணே தரையாக நம்ம படுக்கும்போது நமக்கு அப்போது மிகுந்த சிரமமாக இருக்கும். நம்முடைய இன்பமான நாட்களிலேயும் நம்ம ஒரு சுற்றுலா தலமாக செல்லும் போதும் ஒரு புனித தலத்திற்கு செல்லும் போதுமே நமக்கு இது போன்ற சிரமங்கள் இருந்தால் மிகுந்த வலியை ஏற்படுத்துகிறது. ஆனால் எப்போவுமே துன்பத்தில் வாழும் இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு, எப்போவுமே உணவு சரியான உணவின்றி கடினப்படும் இந்த ஏழை எளிய மக்களுக்கு, சரியான உடையின்றி கடினப்படும் இந்த ஏழை எளிய மக்களுக்கு, அவங்களுக்கு எப்போதுமே வீடின்றி இருப்பிடமின்றி இப்படி வெளியிலே இருப்பது என்பது எவ்வளவு வலியாக இருக்கும் என்பது நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாகும். அவ்வாறு சரியான வீடின்றி கஷ்டப்படும் ஏழை மக்கள் இங்கு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நம்மளால் முடிந்த ஒரு சிறு உதவியை தான் தற்போது ஆரம்பித்திருக்கிறோம். இது நம்ம மாதந்தோறும் ஒரு முறை செய்யலான் இருக்கிறோம். முடிந்தால் இதை மாதந்தோறும் இரண்டு மூன்று வீடுகள் கூட அமைத்து தர தயாராக இருக்கின்றோம். எவ்வளவு ஆதரவு ஏற்படுகிறதோ, எவ்வளவு பணம் சேர்கிறதோ அதற்கேற்ற வகையில் இதை செய்யலான் இருக்கோம். எனவே இதற்கு அன்பர்களோட ஆதரவு என்பது மிகவும் தேவைப்படுகிறது.
மேலும் இந்த காணொலியை அனைவருக்கும் தங்களால் இயன்ற வகையில் பகிர்ந்திட வேண்டும். தங்களுடைய நண்பர்கள், உறவுக்காரங்க என்று எல்லாருக்கும் இந்த காணொலியை பகிர்ந்திட வேணும். அனைவராலும் இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு வீடு அமைத்து தருதல் என்பது சிரமமான காரியம். ஆனால் இந்த காணொலியை பகிர்தல் என்பது அனைவராலும் எளிதாக செய்யக்கூடிய காரியம். அவ்வாறு எல்லாரும் இதை காணொலியை பகிரும்போது இதை செய்யக்கூடிய ஆற்றல் படைத்த அன்பர்கள், இதற்கான நிதியுதவி அளிக்கக்கூடிய அன்பர்கள் சேருவாங்க, இதை செய்யக்கூடிய அன்பர்கள் சேருவாங்க. எனவே இதற்கு அனைவரோட ஆதரவும் எண்ணத்தினாலும் உடல் உழைப்பினாலும் நிதியுதவியினாலும் அல்லது இது போன்ற காணொலியை பகிர்தலினாலும் இதற்கு ஒரு பெரிய ஆதரவு கிடைக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கையாகும். இந்த வீடு அமைத்து தருவதற்கு அதற்கான மரப்பலகை, அதற்கான ஃபைபர் கிளாத், அப்புறம் ஃபிக்ஸிங் அக்சசரிஸ், அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் என்று இதற்கான பன்னெண்டாயிரம் ரூபாய் வரை செலவு செய்யப்பட்டது. அதற்கு மேலாக நமது அறக்கட்டளை அன்பர்கள் எட்டு முதல் பத்து மணி நேரம் இந்த உயிரிறக்க நிகழ்வு நடைபெறுவதற்கு தங்களுடைய உடல் உழைப்பையும் தங்களுடைய நேரத்தையும் வழங்கி இந்த செயல் நடைபெறுவதற்கு பெரிய துணையாக இருந்தனர். நம்ம அறக்கட்டளை மூலமாக பல்வேறு அன்பர்களோட பக்கபலத்தோட பல்வேறு அன்பர்களோட துணையுடன் வாயில்லா ஜீவராசிகள், பறவைகள், மனிதர்கள் என்று பல்வேறு உயிர்களுக்கும் பல உயிரிறக்க செயல்கள் செய்து வருவது அனைவரும் அறிந்ததே. அன்பர்களோட துணையினால தான் தற்போது ஒரு சிறிய உயிரிறக்க செயலாக ஆரம்பித்த நமது அறக்கட்டளையின் செயல்பாடு இன்று பத்து செயல் உயிரிறக்க செயல்பாடுகளாக வளர்ந்துள்ளது. இதற்கு அன்பர்களோட பெரிய துணை காரணமாக இருக்கின்றது. இதன் மூலம் நம்ம வாயில்லா ஜீவராசிகளுக்கு பிஸ்கெட்டுகள் வழங்குவது, வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வழங்கிட்டு இருக்கோம், வாயில்லா ஜீவராசிகள் உடலில் ஏற்படும் நோய்களுக்கு மருந்து வழங்கிட்டு இருக்கோம், பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள் ஆகியவற்றை தயாரித்தல் மற்றும் பராமரிக்கிறோம். மேலும் இது போன்று பராமரிக்க விரும்பும் அன்பர்களுக்கு அந்த தானிய கூடுகளும் பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்களும் சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகளும் அதை பராமரிக்க விரும்பும் அன்பர்களுக்கும் நமது அறக்கட்டளை மூலமாக இலவசமாக அதை வழங்கிட்டு இருக்கோம். ஏழை எளிய மக்களுக்கு வாரந்தோறும் நம்ம உணவு வழங்கிட்டு இருக்கோம். நூற்றம்பது முதல் இரநூத்தம்பது ஏழை எளிய மக்களுக்கு நம்ம வாரந்தோறும் உணவு வழங்கிட்டு இருக்கோம். பொது இடங்களில் பத்து இடங்களில் நம்ம அறக்கட்டளை மூலமாக பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் மூலிகை கஞ்சி வழங்குகிறோம். இதன் மூலம் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைகின்றனர். மேலும் புறாக்களுக்கு நமது அறக்கட்டளைக்கு அருகில் உள்ள புறாக்களுக்கு நம்ம தானியங்கள் தினந்தோறும் வழங்கிட்டு இருக்கோம். மூன்று டன் அளவு தானியங்கள் மாதந்தோறும் அந்த புறாக்களுக்கு வழங்கப்படுகிறது. பொது இடங்களில் சாலைகளில் இறந்து கிடக்கும் வாயில்லா ஜீவராசிகள், பறவைகள் என்று அனைத்து உயிர்களையும் நம்ம எடுத்து அடக்கம் செய்கிறோம். அதற்கான உயிரிறக்க செயலும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மாதம் ஒரு முறை இருபத்தஞ்சிற்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடும்பத்திற்கு அவங்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கிட்டு இருக்கோம். அதில் சில குடும்பங்களுக்கு அவங்களோட அத்தியாவசிய தேவைகளுக்கு இயன்ற பணம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் வரை அந்த குடும்பங்களுக்கு நம்ம வழங்கிட்டு இருக்கோம். இரு மாதங்களுக்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு மிகவும் ஏழை எளிய கிராமத்தை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளாக அந்த மக்களுக்கு உணவு, அவங்களுக்கான உடைகள், அவங்க தங்குவதற்கான இருப்பிடத்திற்கு ஏதேனும் தார்பாய்கள் போன்ற பொருட்கள், மேலும் அரிசி, கோதுமை, சேமியா உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு, அங்குள்ள ஏழை எளிய பள்ளி குழந்தைகளுக்கு சீருடைகள், அவங்களுக்கான பென்சில் பாக்ஸ், புத்தகப்பை, அவங்களுக்கான காலணிகள் போன்று அவங்களுக்கான நலத்திட்ட உதவிகளும் நம்ம இரு மாதங்களுக்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து வழங்கிட்டு இருக்கோம். இத்தனை உயிரிழக்க செயலுக்கும் அன்பர்கள் பெரிதும் பக்கபலமாக துணையாக நிற்கின்றனர். அதே போன்று இந்த புதிய உயிரிழக்க செயலான உயிரென்ற கருவிற்கு இந்த உடல் கோயில், இந்த உடலுக்கு கருணை கோயில் என்ற திட்டத்தின் வாயிலாக வீடு அமைத்து தரும் இந்த உயிரிழக்க செயலுக்கும் அன்பர்கள் பெரிதும் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வள்ளல் பெருமான் வடலூரில் உயிரை ஜோதியாகவும் அதற்கான தேகத்தை சபையாகவும் எழுப்பி காட்டியதைப் போல நம்ம இந்த துன்பத்தில் வாழ்கிற வழியில் வாழ்ந்த அந்த இரு உயிர்களுக்கு அவங்களுக்கு சபையாக இந்த வீட்டை அமைத்து கொடுத்துருக்குறோம். இது சத்தியஞான சபையை எழுப்பியதற்கு ஈடான ஒரு செயலாக மாறிவிடுகிறது. எப்போ நம்ம அன்பு கருணையை செய்யும்போது, முழு அர்ப்பணிப்புடன் செய்யும்போது, நம்ம சிறிய செயல் செஞ்சாலும் ஒரு பெரிய செயல் செய்வதற்கான அந்த பலனும் அதற்கான அறிவு விளக்கங்களும் ஏற்படும் என்பது உண்மையாகும். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நம்ம இந்த கூரை செய்வதற்காக, மேலும் சைடில் உள்ள இடத்தையெல்லாம் நிரப்புவதற்காக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபைபர் கிளாத், கொஞ்சம் வெதர் ப்ரூஃபான ஒரு ஃபைபர் கிளாத்தை நம்ம இதற்காகவே தேடி வாங்கினோம். அதை தற்போது பொருத்துவதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். முன்பே கூறியது போல நம்ம சிறிய செயல் செய்தாலும் முழு அன்புடனும் முழு கருணையுடனும் நம்ம செய்யும்போது அது ஒரு பெரிய செயலாக மாறிவிடுகிறது. வள்ளல் பெருமான் கூறியதை போன்று உயிரிறக்கமே கடவுள் வழிபாடாக செய்யும்போது நாம் எந்த உயிரிறக்க செயல் செய்தாலும் அது கடவுள் வழிபாடாக மாறி நமக்கான பெரிய அறிவு விளக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அந்த இறைத்தன்மையை நம்ம முழுவதுமாக உணர்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. நம்ம ஏதேனும் ஒரு வாயில்லா ஜீவராசிக்கு உணவு வழங்கும் போதும், ஏதேனும் ஒரு பறவைக்கு தானியங்கள் வைக்கும் போதும், மனிதர்களுக்கு உணவு வழங்கும் போதும் அந்த இடம் தர்மசாலையாக மாறிவிடுகிறது. வாயில்லா ஜீவராசிக்கு தாகம் தணிக்கும் நீர்த்தொட்டிகளை நம்ம பராமரிக்கும் போது, பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்களை நம்ம பராமரிக்கும் போது அந்த இடம் தீஞ்சுவை நீரோடையாக மாறிவிடுகிறது. அன்பான சிந்தனைகளில் தொடர்ந்து இருக்கும்போதும், கருணையான சிந்தனையை சிந்தித்து கொண்டிருக்கும் போதும், கருணையான செயல்களை செஞ்சு கொண்டு இருக்கும் போதும் நம்மளுடைய இருக்கிற இடமே ஒரு சித்திவளாக திருமாலியாக மாறிவிடுகிறது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது அந்த வீட்டிற்கு தேவையான அனைத்து அந்த ஃபைபரையும் முழுமையாக பொருத்தி இப்போ ஒரு முழுமையாக வீடாக அமைக்கப்பட்டுள்ள காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வாறு இந்த உயிரென்ற கருவிற்கு இந்த உடல் கோயில், இந்த உடலுக்கு கருணை கோயில் என்ற திட்டத்தின் வாயிலாக முதல் வீடு சிறப்பாக அமைக்கப்பட்டது.
இந்த உயிரிழக்க நிகழ்விற்கு உதவிய அனைத்து அன்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வருங்காலங்களில் அன்பர்களோட பெரிய ஆதரவு இருந்தால் இந்த உயிரிழக்க நிகழ்வை, வீடு அமைத்து தரும் நிகழ்வை இன்னும் குறைந்த செலவில் அதிக எண்ணிக்கையில் எங்களால் செய்ய முடியும் என்பதை இந்த இடத்தில் பதிவிடுகின்றோம். இந்த தைப்பூச தினத்தன்று உயிரிறக்கமே கடவுள் வழிபாடாக செய்வோம் என்பதை அனைவரும் உறுதியேற்போம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
ஆ ஓகே, காலேஜ் போங்க, அப்படியே உள்ள போங்க. அப்படியே வாங்க, நீ வா, நீ வா. அப்படியே உள்ள அப்படியே உள்ள வாங்க, சைடுல போடுங்க. அப்படியே ஒவ்வொருத்தர உள்ள போய் சைடுல போடுங்க. ஆ ஓகேங்க. சமூக நல அறக்கட்டளையில இருந்து ஐயாலாம் வந்திருக்காங்க. இந்த ராஜசேகர் ஐயா, செந்தில் ஐயா, மணிமாறன் ஐயா மற்றும் தம்பிகள்லாம் வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு. ஃபர்ஸ்ட் கை தட்டி வருக வருகன்னு வரவேற்கலாம். ஆ ஓகே. ஆ கவனிங்க, ரொம்ப காலமா வந்து அந்த அம்மாக்கு வந்து சாதாரண ஒரு தார்பாயோ கிழிஞ்சு போன தார்பாயை வச்சுக்கிட்டு படுத்துட்டு இருந்தாங்க. ஈரம், அந்த ஈரத்திலேயே நைட் வந்து பார்த்தா கூட அவருக்கு ஜுரமா வந்துருச்சு பாவம். இந்த சூழ்நிலையில ஐயா கிட்ட வந்து தொலை தொடர்புல அந்த போன்ல வந்து பேசும்போது
நீங்களும் வந்துருங்க, அப்படியே நீங்களும் வாங்க. அவங்களுக்கு தான் அந்த வீடு. இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க.
ஆமா இது நல்லா இருக்கும்.
இவங்களுக்கு தான் இந்த வீடு.
இருங்க, சாவி கொடுக்குற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிக்கலாம். அம்மா காணிங்க, இந்த ஐயா கிட்ட பேசி இதை வந்து முதல் கட்டமா இந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது மாதிரி இன்னும் எண்ணற்ற வயசானவங்க, தனிமையில் இருக்கவங்க எல்லாருக்குமே இது மாதிரி நல்ல வீடு போய் சேரணும். நீங்களும் நல்லா வாழ்த்துங்க. நம்ம இன்றைய வீதியில இருந்து வந்திருக்க அத்தனை அன்பர்களுக்கும் இன்னொரு முறை நல்லா சத்தமா கை தட்டுருங்க. கை தட்டினாலே ஆளுங்க ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இது இந்த கோரிக்கையை ஏற்று இது சிறப்பா பண்ணி கொடுத்துட்டீங்க. நிச்சயமா
இது ஒரு விஷயம் இருக்குது, இங்க எல்லாருக்குமே இந்த வீடு போய் சேரணும். இவங்க எல்லாருமே ஒண்ணுன்னா நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற குணத்தை நம்ம எல்லாரும் வளர்த்துக்கணும். நாங்க நிறைய செயல் செய்யறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த வீடு இந்த திட்டத்தை முதல் முறையா நாங்க ஆரம்பிச்சு இங்க ஃபர்ஸ்ட் முறையா பழவேற்காடுல இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த வீடு வந்து இன்றைய நாள் நிகழ்ச்சி மூலியமா முதல் முறையா இந்த விஷயம் நடந்திருக்குது. முதல் செய்யற ஒரு விஷயம் பழவேற்காடுல நடந்திருக்குது. இந்த விஷயம் இந்த உலகம் முழுவதும் எல்லா இடத்துக்கும் இருக்கிற பழங்குடியின மக்களுக்கு, இருளர் மக்கள் எல்லாருக்குமே இந்த வீடு கொடுக்கணுன்ற ஒரு பெரிய ஆசை. அது முதல் முதல்ல இங்கதான் ஆரம்பிச்சிருக்குது. இது எல்லா இடத்துக்கும் போகணும். நீங்க எல்லாரும் வாழ்த்தணும். இது எல்லாரும் கிடைக்கணும்ன்ற எண்ணத்தை நீங்க எல்லாரும் உருவாக்குங்க. இது கட்டாயம் நடக்கும். ஏன்னா உங்க எல்லாரோட வாழ்த்துதலும் உங்க எல்லாரோட வேண்டுதலும் இது கட்டாயம் நடத்தி வைக்கும்.
கண்டிப்பா நீங்களும் வேண்டிக்கணும் நல்லா
ஏன்னா உங்களோட வலிமை, ஆமா உங்களோட வலிமை உங்க எல்லாருக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம்.
கொடுத்து.
இந்த வீடு இந்த வீடு கட்டி கொடுத்தா.
இரு இரு ஐயா, அம்மா ஐயா வந்து இந்த வீடை வந்து அவங்களோட ஒப்படைக்கிறார். ஓகேங்களா? இப்போ ஒரு நல்ல ஒரு கை தட்டுங்க ஐயா. உங்களுக்கு அடுத்த வாங்க வாங்க, அங்க பாருங்க, கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. வீடு ஒப்படைச்சார் ஐயா.
இப்போ பேசுறேன் பேசுறேன்.
இந்த வீடு கொடுத்து கொடுத்தவங்களுக்கு இந்த வீடு எத்தனை பேர் கொடுத்தாங்களோ அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எதுவோ நாங்க இல்லாத பட்டங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடு எங்களுக்கு கட்டி கொடுத்தாரு. நூறு வருஷமா அவங்க நல்லா இருக்கணும். குழந்தை குட்டி பெரியவங்க சின்னவங்க எல்லாமே நல்லா இருக்கும். பார்த்தோம் என் வார்த்தை நல்லா இருக்கும்.
இருட்டு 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 இருட்டுமா, எல்லாம் ஒண்ணுதான்.
ரொம்ப நன்றி அம்மா. நீங்க வீடு கட்டி கொடுத்து ரொம்ப
இது உங்க எல்லாருக்கும் கட்டாயம் இதை கட்டி கொடுக்க முடியும். நீங்க எல்லாரும் உங்களுக்கு வேணும்னு நினைங்க, இது எல்லாருக்கும் இவங்க கொடுக்கணும்ன்ற எண்ணத்தை நீங்க அதிகமாக்குங்க. அப்ப எங்களால அதை பண்ண முடியும். ஏன்னா உங்களோட ஆசீர்வாதமும் உங்களோட வேணுன்ற எண்ணம், உங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்ன்ற எண்ணத்தை நீங்க உருவாக்குனீங்கன்னா எங்களால எல்லாருக்குமே கொடுக்க முடியும். அந்த எல்லாரும் போது அதுக்குள்ள நீங்க எல்லாருமே வந்துருவீங்க. அப்பதான் எங்களால அதை கொடுக்க முடியும். ஏன்னா உங்களோட ஆசீர்வாதம் இல்லாம இது எதுவுமே எங்களால பண்ண முடியாது. ஏன்னா இது என்னதான் நான் செஞ்சு பண்ணாலும் இப்ப உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு தேவைப்பட்டிருக்கு, செய்யணுன்ற எண்ணம் வந்துருக்கு. இப்ப நான் கொடுத்துருக்கேன். இதே போல எவ்வளவு பேர் எங்க வீடு இல்லாம எவ்வளவு பேர் கஷ்டப்படுறீங்க. ஆனா எல்லாருக்குமே இவங்க போய் கொடுக்கணுன்ற எண்ணத்தை நீங்க அதிகப்படுத்துங்க. கட்டாயம் நான் எல்லாத்தையும் ஹெல்ப் கேட்டு இது எல்லாருக்குமே இந்த வீடை கொடுக்கணுன்ற ஒரு பெரிய ஆசை உங்களுக்கு இருக்கு.
அம்மா அப்படியே வந்துருவோம்.
அதனாலதான் முதல் முறையா இந்த வீடு நாங்க செஞ்சோம். ஆனா உங்களோட ஆசீர்வாதமும் உங்களோட அதிகமான அன்பு எங்க மேல இருந்துச்சுன்னா இது நாங்க கட்டாயம் எல்லாருக்குமே கொடுப்போம். ஏன்னா இது வந்து என்னன்னா இது வந்து இது யாருக்குமானது கிடையாது, இது நமக்கான ஒரு செயல். இதை நம்ம தான் செஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம தான் இதுக்கு முன்னாடி நின்று இது நடக்கணுன்ற எண்ணத்தை அதிகமா கொடுக்கணும். அப்ப அது இந்த நிகழ்வு வந்து கட்டாயம் அதிகமா நடக்கும். அதுக்கு உங்களோட எல்லாரோட எண்ணமும் அது அதிகமா ஊனிச்சுன்னா இந்த செயல் மேலும் பெருசா போகும். இது முதல் முறையா எங்க செஞ்சிருக்கோம். இந்த மேக்சிமம் இந்த இருளர்ல இருக்கிறாங்க, இந்த யாரெல்லாம் ரொம்ப கஷ்டத்துல எல்லாருக்குமே இந்த வீடு கிடைக்கணும், அவங்க எல்லாருக்குமே இது கிடைக்கணும்ன்ற எண்ணத்தை நீங்க வைங்க.
அம்மா வறுமை எங்க எங்க இருக்கோ அங்கெல்லாம் செஞ்சிடும்.
இது கட்டாயம் எங்களால பண்ண முடியும். இதுக்கு உங்க ஆசீர்வாதம் தான் இது கட்டாயம் சாத்தியப்படும். நாங்க எல்லாருக்கும் இந்த வீடை கட்டாயம் கொடுக்க முடியும்.
ஆமா அப்படியே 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 வந்துருங்க, அந்த பக்கம் வந்துருங்க. ஒரே நிமிஷம். வாங்க சார், என் கூட ஜாயிண்ட் ஆயிடுங்க வாங்க. அம்மா வணக்கம், சந்தோஷமா?
சந்தோஷம் அப்பா. நான் ஆயிரம் மச்சாவே இருக்கும் ஃபர்ஸ்ட். இப்ப நான் சிரிக்கிறேன் அப்பா. உங்க புரித்தல நான் சிரிக்கிறேன். நீங்க நல்லா இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அப்பா.